அரசு மருத்துவர்கள் வீதியிலே நின்று அன்றாடம் போராடி கொண்டிருக்கிறார்களே, அந்த மருத்துவர் நலனுக்காக இந்த ஆட்சி ஒன்றும் செய்யாமல் இருக்கிறதே, அதை பார்த்தீர்களா? எய்ட்ஸ் விட மோசமாக ஒட்டுமொத்த இந்தியாவையும் கலக்கி தமிழ்நாட்டில் பல மரணங்களுக்கு காரணமான நோயாக வந்த கொரோனா, அந்த கொரோனாவின் போது உயிரை பற்றி பொருட்படுத்தாமல் எத்தனை செவிலியர்கள் அன்றைக்கு பணியாற்றினார்கள். அந்த செவிலியர்கள் போராட்டம் நடத்துகிற பொழுது அங்கெல்லாம் போய் நின்று, நான் ஆட்சிக்கு வந்தால் உங்கள் அத்தனை பேரையும் அரசு ஊழியர்களாக மாற்றி விடுவேன், நிரந்தர பணியாளர்களாக மாற்றி விடுவேன் என்று சொல்லி இதுவரையில் அங்கன்வாடி ஊழியர்கள் அரசு பணியாளர்களாக மாற்றப்பட்டார்களா? செவிலியர்கள் அரசு ஊழியர்களாக மாற்றப்பட்டார்களா? மருத்துவர்களுக்கு உரிய மரியாதை கிடைத்து விட்டதா? கல்வி கடன் ரத்து செய்யப்படும் என்று சொன்னார்களே, கல்வி கடனை அத்தனை மாணவர்களுக்கும் ரத்து செய்து விட்டீர்களா?